இருக்குது. அதனால லைவ் கூட போகிறது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நமக்கு தொண்டையில் இருமல் அதிகமாகிடுச்சு. நேற்று மாத்திரை குடித்தேன், ஓரளவுக்கு பரவாயில்ல, இப்போ பரவாயில்ல மக்களே. ஒரு அதிகமான நேற்றுலாம் பார்த்துருப்பீங்க வீடியோ. இதுக்கு ஒரு இருமிக்கிட்டே இருந்துச்சு. அதெல்லாம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மழையில் உட்காந்து நனைஞ்சுக்கிட்டோம். அதெல்லாம் இதில் ஒரு திட்டமான ஒரு கூட்டங்கள் ஒரு காயனம் பற்றிட்டு இருக்குது. இதுலேயும் மேக்சிமம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, திட்டத்தை எப்படி போடலான்னு, எப்படா தின்ன காலம் எப்படா அண்ணன் காலம்னு காத்துருக்குது. இந்த கூட்டத்துக்கு முன்னாடி நான் எதிர்த்து நிற்கணும், அது எதிர்த்து நிற்கணும். ஒரு பிளான் பண்ணுதுங்க. ஆனால் அது செய்யறது எனக்கு தெரியாது. இங்கே என்ன பண்ணிட்டு இருக்குதுங்க. பாப்பா எழுந்திரிச்சா, பாப்பா தூங்கிட்டு இருக்குது. பக்கத்தில் பாப்பா தூங்கிட்டு எங்கள் நம்பிட்டு இல்லை. திட்டத்தை போட்டுக்கிட்டு எப்படி முடிச்சு கட்டிடலாம், எப்படி மொத்த இதெல்லாம் முடிக்கலாம், இவனை எப்படி முடிக்கிறது அப்படியெல்லாம் ஒரு கூட்டம் பிளான் பண்ணிட்டு. இதுதான் மக்கள் இலக்கு ஒன்று. இது அன்போடு இருந்த குணம், பாசத்தோடு வந்த குணம். இதெல்லாம் திட்டத்தை தீட்டுறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. முறியடிப்போம். போடுற பிளானு, போடுற கட்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு அதிகம் நேரம் நம்ம இதில் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. உடல் இருமல் அதிகம், மாத்திரை எல்லாம் குடிச்சிருக்கிறோம். ஸோ.